ஹாய் மக்களே, மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். இங்கே நம்ம மகளிர் தினத்தை சந்தோஷமா கொண்டாடுறோம் அப்படின்னா அதுக்கு ஒரு 75 பெண்களோட உயிர் தியாகம் தான் காரணம் அப்படின்னு சொன்னா நம்புவீங்களா? மகளிர் தினம் எப்படி உருவாச்சு அப்படின்றத சொல்றேன் கேளுங்க. ஆணுக்கும் பெண்ணுக்கும் நிகரான சரியான சம்பள கூலி வேணும் அப்படின்றதுக்காக அமெரிக்கால பஞ்சாலையில பெண்கள் நடத்திய போராட்டத்துல தான் கிட்டத்தட்ட 75 பெண்களுக்கு மேல உயிரை இழந்திருக்காங்க. அந்த நாளை இந்த உலகம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காகவும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் நேரமும் சரி சம்பளமும் சரி ஒற்றுமையா கொடுக்கணும் அப்படின்றதுக்காகவும் அவர்கள் எழுப்பிய போர்க்குரலுக்கு தான் சில அதிகார வர்க்கம் அசைந்து கொடுத்து அந்த வினாடியை நம்ம உலகத்திற்கு சொல்லணும் அப்படின்றதுக்காக 1910ஆம் ஆண்டுல நியூயார்க்ல நடந்த மாநாட்டுல அளிக்கப்பட்ட தீர்மானம் தான் மார்ச் 8 சர்வதேச மகளிர் தினம் கொண்டாட்டம். சோ மக்களே, இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படி சொல்லி நான் நினைக்கிறேன். மகளிர் தினம் கொண்டாடப்படுவதற்காக அல்ல, சிந்திக்கிறதற்காக. 1910ஆம் ஆண்டே ஆணுக்கு பெண் நிகர் என்ற முத்திரை தான் சர்வதேச மகளிர் தினம் கொண்டாட்டம்.